ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால தான் எனக்கு வீடியோ கண்டினியூஸாக போட முடியல. ஏன்னா காலையிலே ஒரு வீடியோ போடுவேன். சமீப காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் சாயங்காலம் தானே போட்டுட்ருக்கேன். சரி விடுங்க, அதை பற்றி அப்புறம் வச்சுக்கலாம். அண்ட் உங்களுடைய வாழ்க்கைக்காக ஒரு முக்கியமான விஷயம் நான் பேச வந்திருக்கேன். T N E A two thousand twenty five பற்றி ஏராளமான வீடியோக்கள் போட்டிருந்தாலும் இது ரொம்ப முக்கியம். என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும்தான் ப்ரிஃபர் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து one eighty to two hundred cut off இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ கேட்குற கோர்ஸு கேட்குற காலேஜில் கிடைக்குமான்னு கேட்டால் அந்த காலேஜில் கிடைக்கலனா அடுத்த காலேஜில் கிடைக்கும், அவ்வளோதான். இந்த டயர் ஒன்லேயே டயர் டூலேயே ஏதோ ஒரு காலேஜு நல்லா அமைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் நீ சிஎஸ்சி மட்டும் வைக்கிறேன் அப்படின்னா அதை மட்டும் வைக்காத. எல்லா காலேஜ்லேயும் சிஎஸ்சி, ஏடிஎஸ்ஒய், ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி படிப்பு தான். இதுலேருந்து பிரிஞ்சு வந்தது ஏஎம்எல் வை, ஐடிவை. சிஎஸ்சிக்கும் ஐடிக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் தான், ஒரு அஞ்சாறு சப்ஜெக்ட் தான் வி வித்தியாசம். அடுத்தது சிஎஸ்பிஎஸ் வேணும்னா வச்சா போதும். அண்ட் இது நாலுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷனும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். ஐ மீன் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வச்சுக்கலாம். ஐஓடியும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வச்சுக்கலாம். ஸோ சைபர் செக்யூரிட்டி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வச்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் மேஜராக இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த மாதிரி சாய்ஸஸ் வந்து எலாபரேட் பண்ணணும். அதாவது ஒரே காலேஜில் நாலு கோர்ஸ் கொடுக்கும்போது தான் பத்து காலேஜில் நாற்பது சாய்ஸ் ஆகும். பத்து காலேஜ் டென் இன்ட்டு ஃபோர் நாற்பது சாய்ஸ் ஆகும். அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் கூட விட்டுறலாம். நீங்கள் சிஎஸ்சி வைக்கலைன்னா மெக்கானிக்கல் ஓரியன்ட் கோர்ஸ் வச்சாலும் சரி, இல்லை ட்ரிபிள் இ ஓரியன்ட் கோர்ஸ், அதாவது சர்க்யூட் பிரான்ச்சஸ் வச்சாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு கோர்ஸ் வச்சாலும் சரி, அது நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் ஒரே காலேஜில் ஒரு அஞ்சு கோர்ஸ் வச்சாலும் சரி, ஏதோ ஒன்று கிளிக் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்காது. ஏ நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்க. சிஎஸ்சி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கா உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா அடுத்து ஐடியும் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுங்கள், அடுத்து ஏஐடிஎஸும் ப்ரிஃபர் பண்ணுங்கள், அடுத்து ஏஎம்எல்லும் ப்ரிஃபர் பண்ணுங்கள், அடுத்து இசியும் ப்ரிஃபர் பண்ணுங்கள். சரியா? அதுவே ஒரு ஒன் சிக்ஸ்டி டு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளெல்லாம் இருந்தீங்கன்னா ட்ரிபிள் இ வரைக்கும் போயிருங்க, இசிஇ ட்ரிபிள் இ வரைக்கும் போயிருங்க. சரியா? அதாவது சிஎஸ்சி வைங்க, ஐடி வைங்க, ஏடிஎஸ் ஏஎம்எல் வைங்க, இசிஇ வைங்க, ட்ரிபிள் இ வைங்க. நீங்கள் ட்ரிபிள் இ வரைக்கும் ஏன் போக மாட்டீங்கன்னா, ட்ரிபிள் இ வந்து வேலை கிடைக்காது. ட்ரிபிள் இ யார் படிப்பா? இது கேர்ள்ஸ் வேறு. ட்ரிபிள் இ நாங்கள் நாங்கள் படிக்கலாமா? ட்ரிபிள் இ கேர்ள்ஸ் இருப்பாங்களா? யாருங்க சொன்னால்? ட்ரிபிள் இ வந்து it is a circuit branch. இசிக்கும் ட்ரிபிள் இக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் சப்ஜெக்ட் அப்படியே தான் இருக்கும். இது யாருக்குமே தெரியறதில்ல. நிறைய வீடியோவில் சில பேர் சொல்கிறாங்க, அது சரியாக போய் சேர்றதில்ல. பட் அதே மாதிரி தான் ஐடியும் சிஎஸ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நீ சிஎஸ்சி எடுத்தான்னா ஐடி என்ன உனக்கு அதே மாதிரி தான் இருக்கும். இசி ட்ரிபிள் இ மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்காது. புரியுதா? ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சர்க்யூட் பிரான்ச்சில் இது ரெண்டுமே ப்ரிஃபர் பண்ணு. நான் யாரை சொல்கிறேன்னா மெயினாக நீ ஒன் செவன்ட்டி ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே இருந்தால் கூட ஏதாவது ட்ரை பண்ணலாம். நீ ஒன் சிக்ஸ்டி கீழே இருந்து ஒரு one sixty one fifty one ஃபார்ட்டிலாம் இருந்தீங்கன்னா ட்ரிபிளையும் ட்ரை பண்ணு. ஈஸியை ட்ரை பண்ணுறோம், ட்ரிபிளையும் ட்ரை பண்ணு. ட்ரிபிள் வரைக்கும் போக மாட்டேறீங்க. அடுத்தது ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்கும்போது ஒரு ஒன் தேர்ட்டி அந்த ரேஞ்ச், இல்லைனா செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். இதில் நீங்கள் நிச்சயமாக ஒன்றே ஒன்று தான் யோசிக்கணும். சிஎஸ்சி ப்ரிஃபர் பண்ணுறியா? சிஎஸ்சி, ஏடிஎஸ், ஏஎம்எல் இந்த மாதிரி உனக்கு பிடிச்ச கோர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு போடு. சிஎஸ்சி ஓரியன்டு போட்டுட்டு சர்க்யூட் பிரான்ச்சஸ் போடு. இசிஇ, ட்ரிபிள் இ, இல்லை ஏதாவது வித்தியாசமாக பயோடெக்னாலஜி, கெமிக்கல் இன்ஜினியரிங் தான் படிக்கணும், ஏரோநாட்டிக்கல் படிக்கணும், ஏரோஸ்பேஸ் படிக்கணும், இல்லை வந்து மெட்டீரியல் சயின்ஸ் படிக்கணும், ஏதாவது வித்தியாசமாக படிக்கணும்னா அது நீ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடு. ஏன்னா ஆவுனா எல்லோரும் சிஎஸ்சி படித்தா தான் வேலை கிடைக்குன்னு ஒரு எண்ணம் வேறு இங்கே போயிட்டுருக்கு. யாருங்க சொன்னால்? அடுத்தது நீங்கள் கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி கீழே இருந்தீங்கன்னா ட்ரிபிள் இ வரைக்கும் போய் அடுத்தது மெக்கானிக்கல், சிவில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போடுங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லைனா போடாதீங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போடுங்க. மெக்கானிக்கல் படித்தா வேலை கிடைக்காதான், சிஎஸ்சி படித்தா தான் வேலை கிடைக்குமா? யார் சொல்கிறான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக மெக்கானிக்கல் வந்து நல்ல காலேஜில் எடுத்து படிங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி டு ஒன் தேர்ட்டியோ அந்த ரேஞ்சில் இருக்கும்போது உங்களுக்கு டயர் த்ரீ அட்லீஸ்ட் வந்து டயர் டூலையாவது மெக்கானிக்கல் கோர்ஸ் கிடைக்கும். அது எஸ்சி எஸ்சி எஸ்டினா நீங்கள் டயர் ஒன்லேயே கிடைக்கும். எம்பிசி கூட டயர் டூவில் கிடைக்கும். அண்ட் இதுவே வந்து பிசிஓசிக்கு டயர் த்ரீல கிடைக்கும். ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் சிஎஸ்சி வந்து ஏதோ ஒரு காலேஜில் அஞ்சாவது டயரில் போய் படிக்கிற காலேஜில் போய் படிச்சுட்டு வேஸ்ட் ஆஃப் டைம். அதுக்கு நீங்கள் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ இந்த மாதிரி கோர்சஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். மெக்கானிக்கல் படித்தா வேலை கிடைக்காதா? கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கோர் பிரான்ச்சிலே பழமை வாய்ந்த கோர்ஸு. ரெண்டாவது மெக்கானிக்கல்னா உலகமே இல்லைங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேர் மெக்கானிக்கல் படித்தா ஃபீல்டு ஒர்க் தான் பண்ணணும், நான் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்லாம் பண்ண முடியாது, நான் வந்து எப்படி போய் நான் மெக்கானிக்கல் படிக்கிறது? ஓகே, நீ வந்து அந்த ஒரு துறையில் ஃபீல்டு ஒர்க் அதிகமாக இருக்கும்னா இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் உன்னுடைய பொசிஷன் எந்த அளவுக்கு இருக்குது பார், குவாலிட்டி செக்கிங்காக இல்லை வந்து சூப்பர்வைசராக, உன்னுடைய பொசிஷன் பொறுத்து எல்லாமே மாறும். மெக்கானிக்கல் தான் வேலை வேணும் அப்படின்ட்டு இல்லாமல் நீ கட் ஆஃபுக்கு தகுந்த மாதிரி மெக்கானிக்கல் எடுத்துகிட்டு நல்ல காலேஜில் எடுத்துக்கிட்டு, அதாவது இந்த லோ கட் ஆஃப் இருந்தால் எடுத்துகிட்டு நீ சிஎஸ்சி மாதிரி கோர்சஸ்க்கு, அதாவது ஐடி மாதிரி ஒரு வேலை வாய்ப்புக்கு நீ போகலாம். இது வந்து கூப்பிடுவாங்களாங்க சார்? கண்டிப்பாக நல்ல காலேஜில் கூப்பிட்றாங்க, சரிங்களா? நல்ல காலேஜில் பிளேஸ்மெண்ட் இருக்கிறதுனால மெக்கானிக்கல் நீ எடுத்துகிட்டு நீ ஐடி அந்த மாதிரி சிஎஸ்சி, அதாவது அவங்க அந்த ஓரியன்ட்காரங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், நல்லா கேட்டுக்கோ. Computer science, I T, A D S, A M L இந்த கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் படிக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ஐடி தான் போக முடியும். இல்லை ஏதாவது ஏஏ கம்பெனியோ ஏதாவது ஒரு அந்த அதை சார்ந்த கம்பெனி தான் போக முடியும். ஆனால் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, சிவில் இதெல்லாம் இசிஇ படிக்கிறது மூலிமா கோர் பிரான்ச்சஸ்க்கும் போகலாம் அண்ட் ஐடிக்கும் போகலாம். டபுள் ஆப்ஷன். இது யாருக்குமே தெரியாமல் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைக்க மாட்டீங்க. ட்ரிபிள் இ வரைக்கும் வந்துடுறாங்க சில பேர் ஒன் தேர்ட்டிக்குள்ளே நான் சொல்கிறேன். அதுவும் one eighty to one fifty சொல்லவே முடியாது. ட்ரிபிள் இ வரைக்கும் வரதே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நல்ல காலேஜில் ட்ரிபிள் இ இருந்தால் எடுத்துரு. நான் இதுதான் வைக்கணும்னு சொல்கிறேன். நல்ல காலேஜில் ட்ரிபிள் இ இருந்தால் எடுத்துரு, சரியா?
நான் இப்போவும் சொல்கிறேன், இசிஇ ட்ரிபிள் ஒரே மாதிரி, ஐடியும் சிஎஸ்சி ஒரே மாதிரி, ஏடிஎஸ் ஏஎம்எல் ஒரே மாதிரி, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அதே மாதிரி மெக்கானிக்கல் மெக்கட்ரானிக்ஸ் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு கோர்ஸ் தான் வேணும், ஒரு காலேஜ் தான் வேணும்னு நீங்கள் யாருமே படிக்க முடியாது. சாய்ஸ் ஃபில்லிங்கில் அப்படி ஒரு இதே கிடைக்காது. ஏன்னா இந்த தடவை நிறைய பேர் வந்து சாய்ஸஸ் போட்டிருக்கான், ஐ மீன் அப்ளிகேஷன் போட்டிருக்கான். மூணு லட்சத்துக்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கான், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த வருஷம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்போ இப்படி இருக்க சூழலில் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். அது எப்படி இன்க்ரீஸ் ஆகும்னா, ஆள் எண்ணிக்கை ஆகும்போது கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும், போட்டி ஜாஸ்தி ஆகும். இல்லைன்னு சொல்லலை, நல்லபடியாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுங்கிறது இதுதான், புத்திசாலித்தனமாக இருக்கிறதுங்கிறது இதுதான். கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கொஞ்சம் compromise பண்ணி காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. சரி, எல்லாம் சார் ஒரு ஒரு சராசரியாக ஒரு ஃபோர்த்து டயர் தேர்ட் டயர் காலேஜில் சிஎஸ்சி படித்தா வேலை கிடைக்குமான்னு கேட்டால் அந்த காலேஜ் போய் விசாரிங்க, அந்த காலேஜை போய் பாருங்கள், அந்த காலேஜ் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி இருக்குது காலேஜ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணி சாய்ஸ் பண்ணிங்களை வைங்க. கண்ணை மூடிட்டு வைக்கிறதுனால சரி பேருக்கு ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போவும் சொல்கிறேன், இசி வரைக்கும் ட்ரை பண்ணுறவங்க one eighty to two hundred விட்டுருங்க உங்கள் ஆப்ஷன். அதுக்கப்புறம் வரக்கூடியவங்க எல்லாம் இசி வரைக்கும் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரிபிளையும் பாரு, அடுத்து மெக்கானிக்கல் வரைக்கும் ட்ரை பண்ணுறேன்னா மெக்கட்ரானிக்ஸ் பாரு, ஆட்டோமொபைல் பாரு, அதுக்கப்புறம் கெமிக்கல் இன்ஜினியரிங் கூட ட்ரை பண்ணலாம், அது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி தான் பயாலஜி சைடு பார்க்கணுன்னா பயோடெக்னாலஜி பாரு, கெமிக்கல் இன்ஜினியரிங் பாரு, பயோ மெடிக்கல் பாரு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை எல்லாமே பார்க்காம நீங்கள் ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும் தான் ப்ரிஃபர் பண்ணுறீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இது ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுங்க, சாய்ஸஸும் அதிகமாகாது, உங்களுக்கு காலேஜ் நல்ல காலேஜ் கிடைக்கிறதும் டைட் ஆகிடும். ஸோ நான் என்னோடய வேண்டுகோள், ஒன் சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வரவங்க கோர் பிரான்ச்சஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சஸ் வைங்க, மேலே வச்சுட்டு கோர் பிரான்ச்சஸ்க்கு கீழே வந்து வச்சிங்கனாலும் போதுமானது. நீங்கள் கோர் பிரான்ச்சஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுத்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைங்க. இசி விசஸ் ட்ரிபிள்இன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே நான் போடலான்ட்டு இருக்கேன். அதே மாதிரி ஐடி விசஸ் சிஎஸ்சின்னு ஒரு வீடியோவே போடலான்ட்டு இருக்கேன். அது நிறைய பேத்துக்கு அந்த வித்தியாசம் தெரியல. அதோட சப்ஜெக்ட்டை கொண்டு வந்து நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும் என்ன படிக்க போகிறீங்கன்னு. இப்படி எதுவுமே தெரியாமல் வெளியோட்டமாக சொல்கிறத வச்சு, ஆ என் ஃப்ரெண்டு இசி எடுத்துட்டான், என் ஃப்ரெண்டு ஏஐடிஎஸ் எடுத்துட்டான், என் ஃப்ரெண்டு சிஎஸ்சி எடுத்துட்டான், ஐயோ என் என் வீட்டு பக்கத்தில் எல்லாருமே ஏடிஎஸ், நான் மட்டும் ட்ரிபிள் இ படித்தா என்னை கேவலமாக பார்க்குது ஊரே, நாளைக்கு யாருக்கு வேலை கிடைக்குன்னு தான் மேட்ரு. ஸோ அதனால் கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் பாருங்கள். நிறைய கோர்சஸ் இருக்குது, நூறுக்கும் மேற்பட்ட கோர்சஸ் இருக்குது. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணு. அதுக்குன்னு சிஎஸ்சின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா, அதாவது ஒன் சிக்ஸ்டி கீழே ஒன் ஃபிஃப்டி கீழே அடம் பிடிச்சிருந்தீங்கன்னா நல்ல காலேஜ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது உண்மையான விஷயம். ரேங்கிங் ரேஞ்சு வந்து இந்த தடவை மாறப்போகுது. ஸோ ஜூன் இருபத்தேழாந்தேதி எல்லாமே நமக்கு தெரிய போகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? ஏதாவது சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் இருந்தாலும் பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் நம்மக்கிட்ட, ஏன் பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் மெனக்கெட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது என்னென்னா, ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகும் எனக்கு. இதில் டூப்ளிகேட் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நான் வேறு தரணும். அண்ட் ஆல்சோ சாய்ஸ் ஃபில்லிங் நாளைக்கு உங்களுக்கு தனியாக உட்காந்து பார்க்கணும். அப்போ ஒருத்தர் ரெண்டு பேர்னா பண்ணிடலாம், நீங்கள் நினச்சி பாருங்கள் எவ்வளோ பேத்துக்குன்னு. ஸோ அதனால் பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங் தான், மன்னிச்சிருங்க. ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுறேன், அதெல்லாம் அதுக்குன்னு பயப்படாதீங்க, ஹெல்ப் எல்லாம் பண்ணுறேன், சரிங்களா? அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிட்டு அண்ட் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே சொல்லுங்கள். கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்காரா, காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுறா, better you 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 can do it for ஈஸினா ஈஸினா அடுத்தது வந்து ட்ரிபிளியும் ட்ரை பண்ணுறா. அதே மாதிரி ட்ரிபிள் இ வரைக்கும் போகிறவன் ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி இருக்கும், மெக்கானிக்கல் வரைக்கும் போடா. ஒன் டுவெண்ட்டி எடுத்தவன் சிஎஸ்சி தான் வேணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. மெக்கானிக்கல் அண்ட் ட்ரிபிள் இ இந்த உலகத்தையே ஆளப்போகுதுங்கிறது ஃப்யூச்சர்லங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. அது ஏன் எதுக்குங்கிறது நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ ஐடி வந்து இப்போ டவுனில் இருக்குது, பட் எப்போ வேணாலும் அது பூம் ஆகலாம். பட் ஆனால் அது டவுன் அப் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். பட் ஏன் எல்லோரும் கம்ப்யூட்டரே ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா ஈஸியாக வேலை கிடச்சிரும். சரி, ஐடி கம்பெனிஸ் நிறையா இருக்குது, ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடுவாங்க, சீக்கிரம் போய் உட்காந்துடலான்னு பார்க்குறாங்க. பட் இது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் எல்லாருமே சிஎஸ்சி படித்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் அதையும் யோசிங்க. ஸோ இந்த விஷயங்கள் கருதி மனசில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். அண்ட் ஆல் the best. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திப்போம். Thank you.